என் ஆயுசுக்குள் எப்படியாவது வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடத்திற்கு சென்று வந்துவிட வேண்டும், பிரசித்தி பெற்ற கோயில் குளங்களை சுற்றிவிட்டு வந்துவிட வேண்டும் என்பதாக ஒவ்வொருவருக்கும் அவரவர் வசதி வாய்ப்புக்கேற்ற சுற்றுலா கனவுகள் இருக்கும். முன்பின் சென்று வந்த அனுபவமோ அறிமுகமோ இல்லாத வெவ்வேறு மாநிலங்களில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சுற்றுலா செல்வதென்பது சிக்கலான விஷயம். அடுத்து செலவு பிடிக்கும் விவகாரம். இந்த நடைமுறை சிக்கலை தவிர்க்கும் வகையில் குழுவாக சுற்றுலா அழைத்து செல்வதற்கென்றே செயல்படும் சுற்றுலா நிறுவனங்களைச் சார்ந்து தங்களது சுற்றுலா திட்டத்தை வகுத்து கொள்கின்றனர். பொதுவில் இது போன்ற சுற்றுலா அனுபவங்கள் மனதை விட்டு விலகாத நீங்கா நினைவுகளை கொண்டதாக அமைந்திருக்கும். எத்தனை ஆண்டுகள் கழித்து அசை போட்டாலும் இன்பமயமான மலரும் நினைவுகளாக கண்முன் விரியும். அதுவே அட ஏன்தான் கிளம்பி வந்தோமோ என்று வெறுப்பையும் சலிப்பையும் ஒரு சேர தந்த எதிர்மறை அனுபவமாகிவிட்டால் என்ன செய்வது? அப்படிப்பட்ட ஒரு மோசமான அனுபவத்தை விவரிக்கிறார்கள் திருச்சியைச் சேர்ந்த அரசியல்வாதியுமான குடமுருட்டி சேகரும் ஓய்வு பெற்ற மின்வாரிய அதிகாரியுமான முத்துவும். தமிழகத்தில் குறிப்பிடத்தகுந்த சுற்றுலா ஏற்பாட்டு நிறுவனங்களுள் ஒன்று மதுரையை தலைமையிடமாக கொண்ட ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இந்த நிறுவனம் சார்பில் உள்நாட்டு சுற்றுலா மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலாவும் அழைத்து செல்கிறார்கள். இதற்கென தனித்தனியே பேக்கேஜ்களும் அறிவிக்கிறார்கள். காஷ்மீர் வைஷ்ணவ தேவி 7 இரவுகளை உள்ளடக்கிய 8 நாள் பயண திட்டமாக வடிவமைத்திருக்கிறார்கள். முதல் நாள் முதல் கடைசி நாள் வரையில் எங்கே தங்குவது, எங்கெல்லாம் செல்வது என்பது குறித்து மிக துல்லியமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது பயணத்திட்ட அறிவிப்பு. ஆனால் அவர்கள் சொன்னதுபடி எதையுமே செய்யவில்லை. 8 நாளும் மிகுந்த மன வேதனைக்குள்ளானோம். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் 5000 முதல் 8000 ரூபாய் வரையில் செலவாகியிருக்கிறது. சென்ற முறை நன்றாக திட்டமிட்டிருந்தார்கள். இந்த முறை ரொம்பவும் சொதப்பிவிட்டார்கள். இது ஒரு மோசமான அனுபவம் என்பதாக குறிப்பிடுகிறார் ஓய்வு பெற்ற மின்வாரிய பொறியாளரான முத்து. காஷ்மீருக்கு சுற்றுலா அழைத்து போகிறோம், 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்குவதற்கு வசதி தருகிறோம், 3 வேளை சிறப்பான உணவு தருகிறோம் என்றெல்லாம் சொல்லி அழைத்து வந்த முருகன் டிராவல்ஸ் முதல் நாளே பல்லிழித்து விட்டது. தங்குவதற்கு அவர்கள் கை காட்டிய அறையில் என் வீட்டில் வேலை செய்பவர்களை கூட நான் தங்குவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்கிற அளவில்தான் அதன் சுத்தம், ஹைஜீனிக் இருந்தது.
அதற்காக சண்டை போட்டு தரமான ஒரு ரூமை கொடுங்கள், 3 ஸ்டார் ஹோட்டல் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்ட பிறகு கூடுதலாக 1700 ரூபாய் கட்டினால்தான் அறை தர முடியும் என்று மொழி தெரியாத இடம் தெரியாத இடத்தில் தமிழனாகிய என்னை ஒரு தமிழ்நாட்டு நிறுவனமாகிய ஸ்ரீமுருகன் டிராவல்ஸ் கொண்டு வந்து நிறுத்தி பணம் பிடுங்குகிறது. காலையில் ஹோட்டலில் தரும் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்டை தான் தருவதாக சொல்லி தருகிறது முருகன் டிராவல்ஸ். அந்த ஹோட்டல்காரரோ ரெண்டே ரெண்டு ஆலு புரோட்டா தான் தருவேன், அதற்கு மேல் கிடையாது என்று மிரட்டுகிறார். இப்படி சோத்துக்கு பிச்சை எடுக்கவா இங்கே வந்தோம்? மதிய உணவு 120 ரூபாய்க்கு இவ்வளவுதான் தர முடியும் என்று ஹோட்டல்காரர் சொல்கிறார். கூடுதலாக காய்கறி கூட்டு வேண்டும் என்று கேட்டாலும் அதற்கு கூடுதலாக பணம் கட்ட சொல்கிறார்கள் ஹோட்டல்காரர்கள். இதுவரை நான் போன எல்லா டூரிலும் நாம் பயணம் செய்யும் வாகனத்திலேயே தண்ணீர் பாட்டில்கள் மட்டும் எண்ணிக்கையின்றி இருக்கும். எத்தனை வேண்டுமானாலும் எடுத்து குடித்து கொள்ளலாம். இந்த முருகன் டிராவல்ஸ் இந்த பயணத்தில் தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட தரவில்லை. நம்மால் நினைத்த இடத்தில் வாகனத்தை நிறுத்தி வாங்கவும் முடியவில்லை என்பதாக தனக்கு நேர்ந்த வேதனைகளை விவரிக்கிறார் திமுகவைச் சேர்ந்த அரசியல் பிரமுகரான குடமுருட்டி சேகர். எங்களது குழுவில் மொத்தம் 25 பேர் சென்றோம். போகும்போதும் சரி, திரும்ப வரும்போதும் சரி, அடுத்தடுத்து 2 விமானத்தில் டிக்கெட் போட்டிருந்தார்கள். 2 மணி நேர இடைவெளியில் அடுத்த விமானத்தில் வரும் உறவினர்களுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானது. காலை இரவுக்கு 100 ரூபாயும் மதிய உணவுக்கு 120 ரூபாயும் தான் கம்பெனி ஏற்றுக்கொள்ளும். அதற்கு மேல் சாப்பிடும் உணவுகளுக்கு நீங்கள்தான் பணம் கட்டியாக வேண்டும் என்றார்கள். இந்த 8 நாளில் 2 முறை தொடர்ந்து 22 மணி நேரங்களுக்கு பேருந்திலேயே பயணிக்க வேண்டிய நெருக்கடியை ஏற்படுத்திவிட்டார்கள். இடையில் எங்கேனும் நிறுத்தி சில மணி நேரம் ஓய்வு எடுப்பது போல் திட்டமிட்டிருந்திருக்கலாம். குழந்தைகள், வயதானவர்கள் எப்படி இவ்வாறு பயணிக்க முடியும்? கடைசி நாளுக்கு முந்தைய நாள் நள்ளிரவு 3 மணிக்கு ஹோட்டல் ஒன்றில் தங்க வைத்தார்கள். காலை 9 மணிக்கெல்லாம் அந்த அறையை காலி செய்ய வேண்டும் என்று நிர்பந்தித்தார்கள். ஊருக்கு திரும்பச் செல்வதற்கான விமானமோ அன்று இரவு 10:45க்குத்தான். அதுவரை நாங்கள் எங்கே தங்குவது கேட்டால் உள்ளூரில் 4-5 இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு கிளம்புங்கள் என்று அலட்சியமாக பதில் சொன்னார்கள். வேறு வழியில்லாமல் ஆளுக்கு 1200 ரூபாய் போட்டு ஒரு டிராவல்ஸ் வண்டி பிடித்து டெல்லியை சுற்றி பார்த்துவிட்டு விமான நிலையத்தை வந்தடைந்தோம். இதில் கொடுமை என்னவென்றால் 25 பேரும் அவரவர்களுக்கான ஃப்ளைட்டை பிடித்து ஊர் வந்து சேர்ந்தீர்களா என்று இன்று வரையில் விசாரிக்கவே இல்லை. டூர் கிளம்பும் போதே போக வர ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி மெசேஜ் அனுப்பியதோடு கடமை முடிந்தது என்று நினைத்து விட்டார்கள் போல.
மொத்தத்தில் இந்த 8 நாளில் எங்கள் கை காசு மட்டுமே ஆள் ஒன்றுக்கு 8,000க்கும் மேல் செலவாகியிருக்கும். எல்லாமே அந்த கம்பெனி பார்த்து கொள்ளும் என்ற நம்பிக்கையில் வெறும் 2,000தோடு வந்திருந்தால் என்ன நிலைமையாகியிருக்கும் என கேள்வி எழுப்புகிறார் முத்து. இந்த குளறுபடிகள் சேவை குறைபாடு தொடர்பான புகார் குறித்து விளக்கமறிய ஸ்ரீமுருகன் டிராவல்ஸ் ஏஜென்சியின் தலைமை அலுவலகமான மதுரை தொடர்பு எண்ணிற்கு தொடர்பு கொண்டோம். இருமுறை அழைத்தும் நமது அழைப்பை அவர்கள் ஏற்கவில்லை. திரும்பவும் அவர்களாகவும் அழைக்கவும் இல்லை. அவரவர் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்ற வகையிலோ லோ பட்ஜெட், எலைட் என பல்வேறு கவர்ச்சிகரமான திட்டங்களை வைத்திருக்கும் இந்த நிறுவனம் பயணத்திட்டத்திற்கு முன்னரே இந்தந்த வசதிகள்தான் கிடைக்கும், இந்த தரத்தில்தான் கிடைக்கும் என்பதை முன்னரே தெளிவுபடுத்தியிருந்தால் இந்த சிக்கல் எழுந்திருக்காது என்கிறார்கள். இந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் என்றில்லை, இதுபோல சுற்றுலாவை மையப்படுத்தி இயங்கி வரும் டிராவல் ஏஜென்சிகள் பொறுப்புணர்வுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பும்.